கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசு மரித்த பின் மூன்று நாட்கள் எங்கே போனார், என்ன செய்தார் என்று அநேகருக்கு ஏகப்பட்ட சந்தேகங்கள் இருக்கின்றன. எனவே இந்த பதிவில் இயேசு மரித்த பிறகு மூன்று நாட்கள் எங்கே சென்றார், என்ன செய்து கொண்டிருந்தார் என்பதை குறித்து தெளிவாக பார்ப்போம். இயேசு சிலுவையில் நமக்காக மரித்த பின் அவரை சிலுவையிலிருந்து இறக்கி கல்லறையில் வைத்தார்கள். அதன் பிறகு மூன்று நாட்கள் கழித்து இயேசு உயிரோடு எழும்பினார். இது நாம் எல்லோருக்குமே தெரியும். இடையில் அந்த மூன்று நாட்களும் இயேசு எங்கே இருந்தார் என்றால் பாதாளத்தில் இருந்தார். இதை குறித்து ஒன்று பேதுருவின் நிருபம் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் பத்தொன்பதாம் வசனங்களில் அவர் மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார். அந்த ஆவியிலே அவர் போய் காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார் என்று எழுதப்பட்டுள்ளது. இயேசுவின் சரீரம் கல்லறையில் இருந்தது. ஆனால் இயேசு தம்முடைய ஆவியில் ஆத்துமாவில் பாதாளத்திற்கு இறங்கி போனார். பாதாளத்திற்கு போய் அங்கே காவலில் கட்டப்பட்டிருந்த ஆவிகளுக்கு பிரசங்கம் பண்ணினார் என்று எழுதப்பட்டுள்ளது. இந்த காவலில் உள்ள ஆவிகள் யார், இயேசு அவர்களுக்கு என்ன பிரசங்கம் பண்ணினார் என்பதை பார்ப்பதற்கு முன்பு பாதாளம் என்றால் என்ன என்பதை பற்றி சிறிய விளக்கத்தை பார்த்து விடுவோம். பாதாளம் என்பதும் நரகம் என்பதும் ஒரே இடம் அல்ல. மரித்த மனிதர்களின் ஆத்துமாக்கள் நியாய தீர்ப்பு நாள் வரை காத்திருக்கிற தற்காலிக இடம்தான் பாதாளம் என்பதாகும். நியாய தீர்ப்பு நாளுக்கு பின்பு பாதாளத்தில் காத்திருக்கிறவர்கள் நியாயம் தீர்க்கப்பட்டு நிரந்தரமாக வாதிக்கப்படுகிற தண்டை தண்டனையை அனுபவிக்கிற இடம்தான் நரகம் என்பதாகும். இயேசு மரித்த பிறகு நரகத்திற்கு போகவில்லை. மரித்த ஆவிகள் தங்கள் நியாய தீர்ப்புக்காக காத்திருக்கிற இடமாகிய பாதாளத்திற்குத்தான் போனார். அங்கே பாதாளத்தில் இருந்த அந்த ஆவிகளிடம் பிரசங்கம் பண்ணினார். புதிய ஏற்பாட்டு காலத்தில், அதாவது இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு, இப்போது பாதாளத்தில் மரித்து போன துன்மார்க்கர்களுடைய ஆத்துமாக்கள் மட்டும்தான் கட்டப்பட்டு காவலில் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் தள்ளப்பட்ட தேவதூதர்களின் ஒரு குரூப் பிசாசுகளின் ஆவிகளும் பாதாளத்தில் கட்டப்பட்டு வைக்கப்பட்டுள்ளன. ஆனால் கர்த்தருக்குள் மரித்த பரிசுத்தவான்களின் ஆத்துமாக்கள் இப்போது பாதாளத்தில் இல்லை. அவர்கள் இயேசுவின் இரகசிய வருகை வரைக்கும் மூன்றாம் வானம் என்று சொல்லப்படுகிற Paradise என்ற இடத்தில் இளைப்பாறி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பழைய ஏற்பாட்டின் காலத்தில் இயேசு உயிர்த்தெழுவதற்கு முன்பு வரை மரித்த பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் எல்லோரும் பாதாளத்தில் தான் இருந்தார்கள். ஆனால் இவர்கள் துன்மார்க்கர் இருந்த இடத்தில் இல்லை. பாதாளத்தின் ஒரு பகுதியாகிய ஆபிரகாமின் மடி என்று சொல்லப்படுகிற இடத்தில் இருந்தார்கள். இந்த ஆபிரகாமின் மடி என்று சொல்லப்படுகிற இந்த வார்த்தை கிரேக்க மொழியில் Paradise என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது பரதீசு என்று சொல்லப்படுகிறது. இது பாதாளத்தின் மேல் பகுதியாக இருந்தது. இந்த பரதீசு என்ற இடத்தில்தான் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் இளைப்பாறிக் கொண்டிருந்தார்கள். இந்த பரதீசு என்ற இடத்திற்கு கீழேதான் பாதாளத்தின் இன்னொரு பகுதியாகிய அந்தகாரமும் வேதனையும் நிறைந்த கீழ் பாதாளம் இருந்தது. அங்கேதான் மரித்த துன்மார்க்கர்களும் தள்ளப்பட்ட அசுத்த தூதர்களில் ஒரு குரூப்பும் காவலில் வைக்கப்பட்டிருந்தார்கள். இரண்டு இடங்களுக்கும் இடையே மிகப்பெரிய பிளவு இருந்தது. ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு போக முடியாதபடி அந்த பெரிய பிளவு இரண்டு பகுதிகளையும் பிரித்து வைத்திருந்தது. இதை குறித்து லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் லாசரு ஐஸ்வர்யவான் சம்பவத்தில் பார்க்கிறோம். அதனால்தான் லாசரு மரித்தவுடன் ஆபிரகாமின் மடியாகிய பரதீசு என்ற இடத்தில் கொண்டு போய் விடப்பட்டான். ஆனால் ஐஸ்வர்யவான் மரித்தவுடன் வேதனையுள்ள இடமாகிய தாழ்ந்த பாதாளத்திற்கு போனான். இயேசு மரித்தவுடன் அவர் மரித்த பரிசுத்தவான்கள் இருந்த இடமாகிய ஆபிரகாமின் மடி என்று சொல்லப்படுகிற பாதாளத்தின் மேல் பகுதியாகிய பரதீசு என்ற இடத்திற்கு போனார். அதனால்தான் சிலுவையில் இருந்த மனம் திரும்பிய கள்ளனிடம் இயேசு, இன்றைக்கு நீ என்னோட கூட பரதீசில் இருப்பாய் என்று சொன்னார். இயேசு மரித்த பின் முதலாவது பாதாளத்தில் உள்ள பரதீசு என்ற இடத்தில் காத்திருந்த மரித்த பரிசுத்தவான்களிடத்தில் சென்றார். அங்கே அவர்களிடத்தில் தமது வெற்றியின் செய்தியை அறிவித்தார். சிலுவையில் மரித்து தாம் மனுக்குலத்திற்காக எல்லாம் செய்து முடித்து நிறைவேற்றி சாத்தானை ஜெயித்துவிட்ட வெற்றியை அவர்களுக்கு அறிவித்தார். பிறகு தாழ்ந்த பாதாளத்தில் இருக்கிற துன்மார்க்கர்களிடம், காவலில் உள்ள ஆவிகளிடம் பிரசங்கம் பண்ணினார் என்று எழுதப்பட்டுள்ளது. இந்த ஆவிகள் யார் என்று பார்ப்போம். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில், அந்த ஆவிகள் பூர்வத்திலே நோவா பேழையை ஆயத்தம் பண்ணும் நாட்களிலே தேவன் நீடிய பொறுமையோடே காத்திருந்த போது கீழ்ப்படியாமற் போனவைகள் என்று எழுதப்பட்டுள்ளது.
இயேசு பாதாளத்தில் காவலில் உள்ள எந்த ஆவிகளுக்கு பிரசங்கம் பண்ணினார் என்றால், நோவாவின் காலத்தில் வாழ்ந்த துன்மார்க்க மனிதர்கள் நோவாவால் அறிவிக்கப்பட்ட தேவனை பற்றிய பிரசங்கத்திற்கு கீழ்ப்படியாமல் மனம் திரும்பாமல் ஜலப்பிரளயத்தின் போது மரித்து போனவர்களின் ஆவிகள் தான் அவைகள். அதாவது நோவாவின் நாட்களில் நூற்றுக்கணக்கான வருஷங்களாய் நோவா தேவ நீதியை பிரசங்கித்தார். அந்த ஜனங்கள் மனம் திரும்பாமல், அதாவது மனம் திரும்புவார்கள் என்று தேவனும் நீடிய பொறுமையோடு காத்திருந்தாராம். ஆனால் அந்த ஜனங்கள் யாருமே தேவனை விசுவாசித்து மனம் திரும்பவே இல்லை. எனவே ஜலப்பிரளயத்தால் அழிக்கப்பட்டார்கள். நோவா குடும்பத்தில் உள்ள எட்டு பேர் மாத்திரமே பேழைக்குள் போனார்கள். அந்நாட்களில் மரித்தவர்களுடைய ஆத்துமாக்கள் நியாய தீர்ப்புக்காக பாதாளத்தில் கட்டப்பட்டு வைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த ஆவிகளுக்குத்தான் இயேசு பிரசங்கம் பண்ணினார். பிரசங்கம் என்றவுடனே சுவிசேஷம் அறிவித்தார் என நினைத்து விடக்கூடாது. மனிதன் பூமியில் உயிரோடு இருக்கும் வரைதான் அவனுக்கு இயேசுவை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்புவதற்கு வாய்ப்பு கொடுக்கப்படும். மரித்த பின் எந்த மனிதனுக்கும் இரண்டாம் வாய்ப்பு கிடையவே கிடையாது. மனிதன் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு அவனுக்கு நியாய தீர்ப்புதான் என்று வேதம் சொல்கிறது. எனவே நோவாவின் காலத்தில் ஜலப்பிரளயத்தில் மரித்தவர்களுக்கு இயேசு பிரசங்கம் பண்ணி மனம் திரும்ப அவர்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்தார் என தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. அந்த ஆவிகளுக்கு வரப்போகும் நியாய தீர்ப்பை குறித்தும் அவர்கள் பெறப்போகும் தண்டனையை குறித்தும் இயேசு அவைகளிடம் கூறினார். நோவாவின் காலத்தில் எத்தனையோ வருஷங்களை தேவன் அந்த மனிதர்களுக்கு மனம் திரும்ப நாட்களை கொடுத்து நீடிய பொறுமையோட காத்திருந்தார். ஆனால் அவர்கள் அதை அசட்டை பண்ணி நிர்விசாரமாயிருந்து இப்போது பாதாளத்தில் காவலில் வேதனைப்படுகிறார்கள். எனவே நித்திய நரகத்தில் தள்ளப்படுவார்கள். இதைத்தான் இயேசு அவர்களை கடிந்து கொண்டு அறிவித்தார். மேலும் தள்ளப்பட்ட தூதர்களும் பாதாளத்தில் அசுத்த ஆவிகளாக காவலில் நியாய தீர்ப்புக்காக கட்டப்பட்டு வைக்கப்பட்டிருக்கின்றன. அவைகளுக்கும் தேவன் தம்முடைய வெற்றியை காண்பித்து நியாய தீர்ப்பை அறிவித்தார். அப்படிப்பட்ட அசுத்த தூதர்களுக்கும் இயேசு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கவில்லை. அவைகளுக்கு வரும் நியாய தீர்ப்பைத்தான் அறிவித்தார். காரணம், சுவிசேஷமும் மனம் திரும்புதலும் மனிதர்களுக்கு மட்டும்தான். அதுவும் உயிரோடு பூமியில் இருக்கும் மனிதர்களுக்கு மட்டும்தான், தேவ தூதர்களுக்கு அல்ல. தள்ளப்பட்ட தூதர்களுக்கு இரண்டாவது எந்த வாய்ப்பும் கொடுக்கப்படுவது இல்லை. அவர்கள் பரலோகமாகிய நித்தியத்தில் உருவாக்கப்பட்டு அங்கேயே பாவம் செய்தவர்கள்.
அவைகளால் மனம் திரும்ப முடியாது. அவைகள் மனம் திரும்புவதும் இல்லை. ஆதியிலேயே தள்ளப்பட்டு விட்டன. இயேசு தேவதூதர்களுக்காக அல்ல, மனிதர்களுக்காக மட்டுமே மரிப்பதற்காக மனிதனாக வந்தார். எனவே காவலில் உள்ள ஆவிகளாகிய தள்ளப்பட்ட தூதர்களாகிய ஆவிகளுக்கு இயேசு நியாய தீர்ப்பை அறிவித்தார். இதை குறித்து யூதா எழுதிய நிருபம் முதலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில், தங்களுடைய ஆதி மேன்மையை காத்து கொள்ளாமல் தங்களுக்குரிய வாசஸ்தலத்தை விட்டுவிட்ட தூதர்களையும் மகா நாளின் நியாய தீர்ப்புக்கென்று நித்திய சங்கிலிகளினாலே கட்டி அந்தகாரத்தில் அடைத்து வைத்திருக்கிறார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இயேசு பாதாளத்தில் இருக்கிற இந்த அசுத்த ஆவிகள் நியாய தீர்ப்பு நாளில் அவைகளை தாம் எப்படி நியாயந்தீர்க்க போகிறார் என்பதையும், சாத்தானிடம் உள்ள, அதாவது சாத்தானின் ஆவிகளாகிய அவைகளுடைய எல்லா அதிகாரத்தையும் வல்லமையையும் தாம் சிலுவையில் மரித்ததின் மூலம் அவைகளிடமிருந்து பிடுங்கிக் கொண்டு ஜெயம் பெற்று விட்டதையும் அவைகளுக்கு தம்மை வெளிப்படுத்தி இயேசு தம்மை காண்பித்து பறைசாற்றினார். கொலோசையருக்கு எழுதிய நிருபம் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில், துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி அவைகளின் மேல் சிலுவையில் வெற்றி சிறந்தார் என்று எழுதப்பட்டுள்ளது. இப்படி சாத்தானுடைய எல்லா அதிகாரத்தையும் இயேசு பறித்து கொண்டதையும், இயேசு சிலுவையில் சாத்தானை நசுக்கி அவனுடைய தலையை நசுக்கி போட்டு விட்டதையும், இனி சாத்தானுக்கும் அவனுடைய தூதர்களுக்கும் இயேசு கொடுக்க போகிற தண்டனைகளை குறித்தும் இயேசு அங்கே அறிவித்து தாம் ஜெயித்து விட்ட தம்மை அவைகளுக்கு காண்பித்தார். இவைதான் இயேசு மரித்தபின் மூன்று நாட்களில் நடந்தவை. அதன் பிறகு இயேசு உயிர்த்தெழுந்த போது பாதாளத்தில் ஆபிரகாம் மடி என்று சொல்லப்பட்ட பரதீசு என்ற இடத்தில் உள்ள மரித்த பரிசுத்தவான்களையும் அந்த பரதீசு என்ற இடத்தையும் மேலே மூன்றாம் வானத்திற்கு கொண்டு போய் விட்டார். இதை குறித்து அறுபத்தி எட்டாம் சங்கீதம் பதினெட்டாம் வசனத்தில், தேவரீர் உன்னதத்திற்கு ஏறி சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி கொண்டு போனீர் என்றும், எபேசியருக்கு எழுதிய நிருபம் நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் ஏறினார் என்பதினாலே அவர் அதற்கு முன்னே பூமியின் தாழ்விடங்களில் இறங்கினார் என்று விளங்குகிறதல்லவா என்றும் எழுதப்பட்டுள்ளது. அதாவது இயேசு பூமியின் தாழ்விடமாகிய பாதாளத்தில் இறங்கி அங்கே காலம் காலமாக சிறைப்பட்டிருந்த மரித்த பரிசுத்தவான்களை அவ்விடத்திலிருந்து உன்னதமான உயர்ந்த மேலிடத்திற்கு தனியாக கொண்டு போய் வைத்து விட்டார். எனவே மேலே மூன்றாம் வானமாகிய பரதீசில் இருக்கிற மரிசுத்த மரித்த பரிசுத்தவான்கள் இயேசுவின் ரகசிய வருகை வரை அங்கே இளைப்பாறி கொண்டிருப்பார்கள்.
கீழே பாதாளத்தில் இருக்கிற மரித்த துன்மார்க்கர்களும் தள்ளப்பட்ட அசுத்த தூதர்களும் நித்திய நியாய தீர்ப்பு நாள் வரை பாதாளத்தில் காவலில் கட்டப்பட்டு வேதனையோடு இருப்பார்கள். நியாய தீர்ப்பு நாளில் பாதாளத்தில் இருக்கிறவர்கள் நரகத்தில் அக்கினி கடலில் தள்ளப்பட்டு சதா காலமும் வாதிக்கப்படுவார்கள். பரதீசில் இருக்கிற பரிசுத்தவான்கள் இயேசுவின் ரகசிய வருகையில் பரலோகத்திற்கு போவார்கள். நோவா காலத்தில் உள்ள ஜனங்களுக்கு மனம் திரும்புவதற்காக நாட்களை கூட்டி கொடுத்து தேவன் நீடிய பொறுமையோடு காத்திருந்தார். ஆனால் அந்த ஜனங்கள் மனம் திரும்பவில்லை. தேவ கோபமாகிய ஜலப்பிரளயத்தில் அழிக்கப்பட்டு இப்போது பாதாளத்தில் நியாய தீர்ப்புக்காக காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்போதும் இந்த கிருபையின் காலத்திலும் இயேசு நாம் இன்னும் ஆயத்தப்படுவதற்காகவும் மனம் திரும்புவதற்காகவும் நாட்களை தந்து காத்திருக்கிறார். நாம் மனம் திரும்ப வேண்டும். இதற்கு அடையாளமாகவே, இதை உணர்த்துவதற்காகவே இயேசு பாதாளத்தில் காவலில் உள்ள நோவா காலத்தின் கீழ்ப்படியாமல் போன ஆவிகளிடத்தில் போய் பிரசங்கம் பண்ணி அறிவித்தார். நமக்காகத்தான் அந்த சம்பவத்தை தேவன் வேதத்தில் திருஷ்டாந்தமாக எழுதியும் வைத்திருக்கிறார். எனவே நாம் கர்த்தருடைய வசனங்களுக்கு கீழ்ப்படிந்து இன்னும் திருந்த வேண்டிய காரியங்களில் மனம் திரும்பி இயேசுவின் ரகசிய வருகைக்கு ஆயத்தமாவோம். இனி வரப்போகிற தேவ கோபாக்கினைக்கு தப்பித்துக் கொள்வோம். ஆமேன்.